அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு மை யஹ்தியல்லாஹு ஃபலா முலில்ல லஹு ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் மார்க்க சகோதர சகோதரிகளே, வல்ல ரஹ்மானின் பேரலும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். இங்கு நான் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து படைப்புகளையும் விட மேலானவர்கள். வானம், பூமி மற்றும் அதில் உள்ள அனைத்தும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டது என்று நாம் உறுதியாக நம்புகிறோம். அதுபோல் அந்த அனைத்து படைப்புகளையும் விட சிறந்த மற்றும் மேலான படைப்பு நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை நாம் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களின் மூலம் தெரிகிறது. அந்நபியுல் அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி முஃமின்களுக்கு அவர்களுடைய உயிர்களை விட மேலானவராக இருக்கிறார் என்று 33வது அத்தியாயம் 6வது வசனம் அல்லாஹ் தம் திருமறையில் கூறுகிறான். நம்பிக்கையாளர்களே, உங்கள் குரல்களை அல்லாஹ்வின் தூதரிடம் உயர்த்தாதீர்கள், அவரிடம் நீங்கள் உரக்க பேசாதீர்கள். அப்படி செய்தால் நீங்கள் செய்த அனைத்து செயல்களும் அறியாமலே அழிந்துவிடும் என்று 49வது அத்தியாயம் 2வது வசனம் அல்லாஹ் நமக்கு தெளிவாக்கியுள்ளான். இந்த வசனங்கள் மூலம் நாம் நபியை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு தெளிவாக்கியுள்ளான். நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் இந்த நபியின் மீது ஸலவாத் சொல்கிறார்கள். எனவே நம்பிக்கையாளர்களே, நீங்களும் இந்த நபியின் மீது ஸலவாத் சொல்லி சலாம் சொல்லுங்கள் என்று 33வது அத்தியாயம் 56வது வசனம் இந்த நபியின் மேன்மையை அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். எனது உயிர் எவனது கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக உங்களில் ஒருவருக்கு அவருடைய தந்தையும் அவருடைய மக்கள்களையும் விட நான் அன்பானவராக ஆகும் வரை அவர் உண்மையான ஈமான் உள்ளவராக மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு இறை நம்பிக்கையாளர் எனப்படுபவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருக்க வேண்டிய உறவு என்பது சாதாரண உறவு அல்ல. ஒரு தொண்டன் கட்சி தலைவன் மீது கொண்டிருக்க வேண்டிய உறவு போன்றது அல்ல. இது அல்லாஹ் தம் திருமறையில் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் மக்கள்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் உடன் பிறந்தோரும் உங்கள் வாழ்க்கை துணைவியரும் நீங்கள் திரட்டிய செல்வமும் நஷ்டத்திற்கு நீங்கள் அஞ்சிய வியாபாரமும் நீங்கள் விரும்புகின்ற வசிப்பிடமும் அல்லாஹுவை விட அவனது தூதரை விட அவன் பாதையில் போரிடுவதை விட அதிக விருப்பமாகிவிட்டால் அவன் கட்டளைகளை பிறப்பிக்கும் வரை காத்திருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
அதாவது இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு பிரியமான அனைத்தையும் விட அல்லாஹும் அவனுடைய தூதரும் மேலாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தம் திருமறையில் தெளிவாக்கியுள்ளான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் 7 அன்சாரிகள் 2 குறைஷிகள் இருந்தார்கள். அதனை கண்ட அவர்களுடைய எதிராளி அவர்களை அழிக்க திட்டமிட்டார்கள். அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்காக யார் உயிர் தியாகம் செய்கிறார்களோ அவர்கள் என்னுடன் மறுமையில் தோழராக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதனை கண்ட அன்சாரிகளில் 7 அன்சாரிகளில் ஒருவர் முன்வந்து போராடி உயிர் தியாகம் செய்தார்கள். அதுபோல் 7 முறை 7 அன்சாரிகளும் போராடி உயிர் தியாகம் செய்தார்கள். அதனை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியந்தார்கள். இந்த 7 அன்சாரிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மறுமையில் அவர்களுடைய அன்பை பெறுவதற்காக உயிர் தியாகம் செய்தார்கள் என்று தெளிவாக்கியுள்ளது. இதை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு தெளிவாக்கியுள்ளார்கள். வானம் படைக்கப்பட்டது முதல் மறுமை நாள் வரை எந்த ஒரு நபிக்கும் கொடுக்கப்படாத அந்தஸ்து அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்துள்ளான். இந்த வசனங்கள் மூலம் ஹதீஸ்களின் மூலமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து படைப்புகளையும் விட மேலானவர்கள் என்பது அல்லாஹ் நமக்கு தெளிவாக்கியுள்ளான். அப்படிப்பட்ட நபி உம்மத்தாக பிறந்தவருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்விற்கு நன்றி கூறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முறையை பேணி மறுமையில் அவர்களுடன் இருக்கும் பாக்கியத்தையும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சுவனத்தை அடைய வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.